எம்மாடி, ஒரு வழியாக ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஒரு வேலை முடிஞ்சிச்சு. இவர் வந்த பிறகு கல்யாண விஷயத்தை பற்றி பேசணும். இவர் என்ன சொல்லுவாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் என்ன முடிவாக இருந்தாலும் எடுக்கணும். பொங்கல் வர வருது. பொங்கலுக்கு வர வீடை க்ளீன் பண்ணணும். ஒரு ஆளாக நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரில. என்ன பண்ணுறது, எதாக இருந்தாலும் பண்ணி தானே ஆகணும். வேலைக்கு ஆள் வச்சாலும் சரியாக க்ளீன் பண்ண மாட்டாங்க, ஏனோ தானான்னு பண்ணுவாங்க. சரி, நம்மளே பண்ணுவோம். என்ன இந்த கஷ்டம்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கப்புறம் மருமக வந்துடுவா, அவள் எல்லாத்தையும் பார்த்துப்பா. நம்ம கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் அவகிட்ட பொறுப்பெல்லாம் கொடுத்துட்டு.
என்ன பாஞ்சாலி, பர்த்டே ஃபங்க்ஷனுக்குலாம் போயிட்டு வந்துட்டியா? இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? நான் உன்னை கீழே தேடினேன், ஆளே இல்லைன்னு உடனே தான் மேலே வந்தேன்.
அதுவாங்க, போயிட்டு வந்துட்டேங்க. வந்தேன் நான், கால் வலியாக இருந்துச்சு. சரி அதான் மேலே காத்தோட்டமாக உட்காரலாமேன்னு வந்தேன். நான் பார்த்தேன் நீங்கள் இல்லை. சரி எங்கேயோ வெளில போயிருக்கீங்க சொல்லிட்டு நான் மேலே வந்துட்டேன்.
அதுவா, ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான வேலையாக வெளில போயிட்டு வந்தேன். போன வேலை முடியல, சரி அதான் வந்துட்டேன். சரி நாளைக்கு போய்க்கலாம் சொல்லிட்டு.
அப்படியா? அது அவ்வளோ என்ன முக்கியமான வேலையாக வெளில போனீங்க? என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. நான் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்னு சொன்னப்போ கூட நான் வெளியே போகிறேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
அது ஒன்றும் இல்லை, அந்த வீடு இருக்குல்ல, சரி அந்த வீடு பொங்கல் வர வருதில்ல, அதனால சரி பின்னாடி எல்லாம் க்ளீன் பண்ண ஆளுக்கு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வரேன்னு சொன்னாங்க. அப்புறமேட்டு நாங்கள் போயிட்டு ஃபோன் பண்ணால், இல்லை இப்போ என்னால் வர முடியல, நான் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டாங்க. சரி அங்கே க்ளீன் பண்ண பிறகு இங்கேயும் வந்து தோட்டத்தை க்ளீன் பண்ணாங்கன்னா வீடு ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதான் பார்த்தேன். இன்றைக்கி போன வேலை முடியல, நாளைக்கு தான் போகணும்.
அப்படியா? சரி சரி. நான் அந்த வீடு க்ளீன் பண்ணுறதுக்காக ஆளுக்கு சொல்லியிருந்தீங்களா? இந்த வீடு கூட க்ளீன் பண்ணோம். நான் அந்த வீடு ஞாபகமே இல்லை. சரி இந்த வீட்டையும் அப்படியே பின்னாடி வந்து தோட்டத்தை க்ளீன் பண்ணிட்டாங்கன்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். நான் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பொங்கல் வரைக்கும் அப்படியே பார்த்து முடிச்சிடுறேன்.
சரி சரிம்மா, அப்போ நாளைக்கு வருவாங்க ஆள். அந்த வீட்டில் க்ளீன் பண்ண பிறகு நான் இங்கே கூப்பிட்டு வரேன், சரியா?
சரிங்க. சரியா நின்றுட்டே இருக்கீங்க. இன்னும் இங்கே வந்து உட்காருங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுமா, என்ன விஷயம்?
அதுவாங்க, ஒன்றும் இல்லை, பையனுக்கு பொண்ணு தேடிட்டே இருந்தோம்ல, பொண்ணு கிடச்சிருச்சுங்க.
என்னம்மா ரொம்ப சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்க. பொண்ணு எந்த ஊருமா?
பொண்ணாங்க இந்த ஊர் தான், வேறு யாரும் இல்லைங்க. மல்லிகா இருக்கால்ல, அவங்க பேத்தி தாங்க. காலைல அந்த ராணி வீட்டு ஃபங்க்ஷன் போகிறதுக்காக பேசலான்னு போயிருந்தேன். சரி நான் அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், அவங்க வீட்லேயே பொண்ணு இருக்கே, பொண்ணு கேட்டால் தருவாங்களான்னு தான் கேட்டேன். சரி நான் த வீட்டில் பேசிட்டு சொல்கிறேன்னு சொன்னாங்க. அப்புறம் வீட்டில் பேசிட்டு வந்து ஓகே நாங்கள் ஒரு நாள் மாப்பிள்ளை வீடு பார்க்க வரோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்கிட்ட பேசினாங்க. அப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, சரி நான் அவங்க வந்தோடனே வீட்டுக்காரர்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்ற மாதிரி சொன்னாங்க. அதான் சரி உங்ககிட்ட ஒரு வார்த்தை கலந்து பேசிட்டேன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் ஒரு நாள் வந்து மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டு போவாங்க.
அப்படியாம்மா, என்ன இவ்வளோ சந்தோஷமான விஷயத்தை இவ்வளோ இதுவாக சொல்கிற? நான் எப்படி வேணான்னு சொல்லுவேன் சொல்லு பாப்போம். எத்தனை வருஷமாக உனக்கு பொண்ணு கலைஞ்சோம், எங்கேயும் பொண்ணு கிடைக்கல. கடவுளாக பார்த்து இந்த வரனை நமக்கு அமைச்சிருக்காங்கம்மா. அதனால் நீ வந்து கேலண்டரில் ஒரு நல்ல நாள் பார்த்து வர சொல்லிடுமா. எனக்கு தெரிஞ்சு நாலு வர சொல்லிடுமா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுமா. புதன்கிழமை நல்ல நாளாக தான் இருக்குது, அவங்க வந்தாங்கன்னா பார்த்துட்டு போவாங்க. நாளைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, அதனால் புதன்கிழமை வந் வர சொல்லிவிடு, சரியா?
அப்படியாங்க, அவங்க இங்கே வந்து பார்த்துட்டு போயிட்டு அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த இடம் அமைஞ்சிரும்னு நினைக்கிறேங்க. கடவுளை தான் வேண்டணும். இந்த இடம் அமைஞ்சிச்சுன்னா நல்லா இருக்குங்க. இருக்கிறது ஒரே பையன், அவ பொண்ணும் நல்ல பொண்ணாக தாங்க இருக்கா. வந்தால் நம்மளை எல்லாரையும் நல்லா பார்த்துப்பா. அப்புறம் வந்து ஒரு நல்ல நாளாக பார்த்து அப்புறம் போய் ஜாதகம் பார்த்துட்டு வந்துடலாங்க. சரியாக பார்த்துட்டு அப்புறம் கல்யாண வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதாங்க. எப்படி இருந்தாலும் இப்போ பொங்கல்லாம் வருது, பொங்கல்லாம் முடிஞ்சு தாங்க செய்யணும். ஆனால் சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சிடணுங்க.
சரிம்மா, ஆனால் நீ பையன்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா?
அட போங்க, நீங்கள் வேறு. அவன் என்ன சொன்னால் வேணான்னா சொல்ல போகிறான். அவன் தானே நம்மளை பார்க்க சொன்னான். இந்தாடா பொண்ணுன்னு கூப்பிட்டு வந்த நேரத்துனா அவன் கல்யாணம் பண்ணிக்க போகிறான். அவன் என்னங்க சொல்ல போகிறான்?
அப்படிலாம் சொல்லக்கூடாதும்மா. அவன் என்னதான் பார்க்க சொல்லியிருந்தாலும் அவன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும். அவனுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் பண்ணணும், சரியா?
சரிங்க, சரி, அப்போ அவன் வரட்டும், அவன்கிட்டயும் ஒரு வார்த்தை பேசுவோம்.
சரிம்மா. சரி, எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, ஒரு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரியா?
சரிங்க, சரி, நான் போயிட்டு காஃபி போட்டு வரேன்.
படா, இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. நல்ல வேளை பையனுக்கு ஒரு நல்ல வர அமைஞ்சிருச்சு. பரவாயில்ல, அவனை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தோம். அவனுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைய போகுது. அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துப்பான்.
பையன் வேற என்ன சொல்ல போகிறான்னு தெரியல. எதுக்கும் அவன்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்போம். நம்மளாம் முடிவு எடுக்கிறது தப்பு தான். அவர் சொன்ன மாதிரி பையன்கிட்டயும் ஒரு வார்த்தை பேசுவோம். காஃபி போட்டாச்சு, அவர்கிட்ட எடுத்து கொண்டு கொடுப்போம். இதாங்க காஃபி.
நீ ஏப்பாவா ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து முடியாமல் இருந்தம்மா, உன்னை வர கஷ்டப்படுத்திட்டேனா? ரொம்ப தலை வலிக்குது, போய் அலைஞ்சிட்டு வந்தேனா, அதனால தான்.
பரவாயில்லைங்க, எப்படி இருந்தாலும் நான் தான் உங்களுக்கு செஞ்சாகணும்.
அம்மா அப்பா ரெண்டு பேரும் இங்கே தான் உட்காந்துருக்கீங்களா?
வாப்பா வா, இப்போ தான் உன்னை பற்றி பேசிகிட்டே இருந்தோம், நீ ஏன் வந்துட்ட? ஆஃபீஸ் முடிஞ்சுதாப்பா?
அதெல்லாம் முடிஞ்சிருச்சுமா. சொல்லுங்கம்மா, என்னை பற்றி என்ன பேசிகிட்டு இருந்தீங்க?
அதுவாப்பா, அது ஒன்றும் இல்லை, உன்னோட கல்யாண விஷயந்தான்.
ஆமாப்பா, உனக்கு இங்கே நம்ம ஊர்லேயே ஒரு பொண்ணு பார்த்துருக்கு. அவங்க வர மாப்பிள்ளை வீடு பார்க்க வரேன்னு சொல்லியிருக்காங்க. சரி, உங்ககிட்ட பேசிட்டு நீ ஓகேன்னு சொன்னால் சொல்லலாம் தான்ப்பா பேசிகிட்டு இருந்தோம், வேறு ஒன்றும் இல்லைப்பா. அப்படியாப்பா, எனக்கு ஓகே தாங்கப்பா. நீங்களா ஒரு நல்ல நாள் பார்த்து வர சொல்லுங்கள். சரிப்பா.
இல்லை, நான் அப்போவே சொன்னேன்ல, நம்ம சொல்கிற பேச்ச பையன் தட்ட மாட்டான்ட்டு.
அப்படி இல்லைம்மா, பையன்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டு கேட்டுக்கிறது தான் எப்பயுமே நல்லதும்மா.
சரி, நான் உனக்கு கா போயிட்டு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வருவாப்பா.
இல்லைம்மா, எனக்கு லைட்டாக தலைவலியாக இருந்தது. நான் ஆஃபீஸ்லேருந்து வரும்போதே காஃபி குடிச்சிட்டு தான் வந்தேம்மா. அதனால எனக்கு காஃபி வேணாம்மா.
சரிப்பா, சரி, அப்போ நீ போயிட்டு டயர்டாக இருப்ப, ரெஸ்ட் எடு சரியா? நான் அப்பா கிட்ட பேசுனதுக்கு அவங்க புதன்கிழமை வர சொல்கிறேன்னு சொன்னாங்க. நான் அப்போ பொண்ணு வீட்டில் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன், சரியாப்பா?
சரிங்கம்மா. சரி, அப்போ நான் அன்றைக்கி ஆஃபீஸ் லீவ் போடுற மாதிரி இருக்குமா? சரி, நான் நாளைக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடுறேம்மா. ஆமாப்பா, நீ நாளைக்கு ஆஃபீஸில் புதன்கிழமை லீவுக்கு சொல்லிட்டு வந்துருப்பா, சரியா? சரிங்கப்பா.
ஆமாப்பா, ஒரு நாள் லீவ் எடுத்துக்கோ சரியா? அப்புறம் வந்து இன்னொரு நாள் லீவ் எடுக்க வேண்டிய மாதிரி இருக்கும். அது பொண்ணு வீட்டில் எப்போ வர சொல்கிறாங்களோ அப்போ லீவ் எடுக்கிற மாதிரி இருக்கும்ப்பா, சரியா?
சரிங்கம்மா. சரி, நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு படுக்கிறேம்மா.
சரிங்க, நான் அப்போ இப்போவே பொண்ணு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேங்க. ஹலோ மல்லிகாவா?
ஹலோ அம்மா, சொல்லுங்கம்மா. நான் வசந்தி பேசுகிறேன். நீங்கள் யார்?
நான் அதான் பங்கஜா பேசுகிறேம்மா.
ஆ சொல்லுங்கம்மா. ஊர்லேருந்து வந்ததுனால எனக்கு யாருன்னு தெரிலம்மா. அதான் யார் பேசுகிறீங்கன்னு கேட்டேம்மா.
ஆ பரவாயில்ல, இருக்கட்டும்மா. நம்பர்லேருந்து வந்தனால தெரியாதனால தானே கேட்டேன். சரிம்மா, அப்புறம் காலைல உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தால கல்யாண விஷயத்தை பற்றி பேசினால, சரி நானும் வீட்டில் பேசிட்டு சொல்கிறேன்னு சொன்னேன்லம்மா. வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சிருக்காம்மா. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, புதன்கிழமை நாள் நல்லா இருக்கான், வீட்டுக்கு வர மாதிரி சொல்லியிருக்காங்கம்மா. நீங்கள் வீட்டுக்கு வந்து பார்க்குற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம்மா. சரி, நான் வீட்டில் எல்லார்கிட்டேயும் சொல்லிடுறேங்கம்மா. அப்போ நாங்கள் புதன்கிழமை வரோம்மா.
சரிம்மா. சரி, அப்போ மல்லிகா கிட்டேயும் அப்படியே பையன்கிட்டேயும் சொல்லிவிடு, சரியாம்மா?
சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். நான் எல்லார்கிட்டேயும் சொல்லிடுறேங்கம்மா.